வணக்கம். அஹ், நான் உங்கள் ஏஜிஎஸ் சுவாமிநாதன் சர்மா, பட்டய கணக்காளர், வரி மற்றும் முகாமைத்துவ ஆலோசகர். இன்று நாம் தங்கத்தின் விலை அதிகரித்து கொண்டு வருகிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற முறையில் பார்ப்போம். ஆமாம், எல்லோரும் நாங்கள் இப்பொழுது கதைப்பது இருக்கின்றது இந்த தங்கம் சம்பந்தமாக. தங்கத்தின் விலை அதிகரித்து வருகின்றதே என்று பார்வையாளராக பலர் இருந்து வருகின்றார்கள். ஆகவே நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். அது மாத்திரமல்லாது முழு மக்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஏனென்று சொன்னால் தங்கமானது ஷேர்ஸ் மாதிரி மற்றும் ஏனைய பொருள்கள் போன்று தங்கத்தையும் நாம் ஒரு வியாபாரமாக நோக்கில் கூட கருதலாம் மற்றும் சேமிப்பு திட்டமாக கூட கருதலாம். ஆகவே தங்கத்தில் முதலீடு செய்வது மிகவும் சிறந்ததென்றே நான் கருதுகின்றேன். அந்த காலத்தில் சொல்வார்கள், மண்ணிலும் பொன்னிலும் போடுவது ஒரு நாளும் பிழையாக வராதென்று. ஆகவே இந்த காலகட்டத்தில், அதாவது உலக பொருளாதார மந்தம் மற்றும் பல பொருளாதார சிக்கல்கள், வட்டி விகித மாற்றங்கள், புவிசார் அரசியல் மற்றும் சந்தை நிச்சயமற்ற தன்மை, மத்திய வங்கியின் கொள்கைகள், அமெரிக்க டாலரின் வலிமை மற்றும் தங்கத்தின் கேள்வி நிரம்பல், அதாவது டிமாண்ட் அண்ட் சப்ளை போன்றவற்றை கருத்தில் கொண்டு தங்கத்தின் விலையானது நிச்சயமாக வருங்காலத்தில் கூடிக்கொண்டுதான் போக போகின்றது. அதாவது குறுகிய காலத்தில் தங்கம் உச்சத்தை தொட்டுவிட்டு திரும்பி திரும்பி குறைய சந்தர்ப்பம் இருந்தாலும் நாம் ஒரு ஐந்து வருஷமாக அல்லது ஒரு நாலு வருஷம் மூன்று வருஷத்தை நோக்குமெடுத்து தங்கம் நிச்சயமாக அதிகரிக்கத்தான் போகின்றது. அதாவது பல ஆய்வாளர்கள், அதாவது மூத்த சந்தை ஆய்வாளர்கள், உதாரணமாக நாம் சிங்கப்பூரில் மூத்த சந்தை ஆய்வாளர் கெல்வின் வாங் சொல்லியுள்ளார், நிச்சயமாக தங்கத்தின் விலை கூடும் என்றும். அதே போன்று பல ஆய்வாளர்கள், சந்தை நிபுணர்கள் இந்த தங்கத்தின் விலையானது நிச்சயமாக அதிகரிக்கப் போகின்றது. தற்பொழுது நாம் பார்த்தோம், தங்கத்தின் விலை இலங்கையிலும் உச்சத்தை தொட்டது. அதாவது ஒரு இருபத்தி நாலு கோல்ட் தங்கத்தை எடுத்துக்கொண்டால் ரெண்டு லட்சத்தி எழுபத்தொன்பதாயிரம் வரையும் சென்று கொஞ்சம் குறைவடைந்து காணப்படுகின்றது. ஆனால் நிச்சயமாக இந்த விலையானது மூன்று லட்சத்தையும் தாண்டி காணப்படும் என்று சொல்கின்றார்கள். அதுவும் மிகவும் குறுகிய காலத்தில். அது மாத்திரமல்லாது டாலர் படி பார்க்கும் பொழுது தங்கமானது நிச்சயமாக இப்பொழுது மூவாயிரத்தி அஞ்சூறு பெர் அவுன்ஸாக காணப்படுகிறது. அதாவது அமெரிக்கன் டாலரில் பார்க்கும் பொழுது மூவாயிரத்தி அஞ்சூறு டாலராக பெர் அவுன்ஸ் காணப்படுகின்றது.
பல ஆய்வாளர்கள் இதனை சொல்லுகின்றார்கள். நாலாயிரம் தொடக்கம் ஐயாயிரம் வரை நிச்சயமாக இந்த அதிகரிப்பு வரப்போகின்றது. எப்பொழுது அதிகரிப்பு என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நாலாயிரமாகவும் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஐயாயிரம் டாலராக கூட அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே நாம் பணத்தினை பணமாக வைத்திருக்காமல் வங்கி வைப்புகள் இப்பொழுது பார்த்திருக்கோம் என்றால் வங்கி வைப்புக்கான வட்டி வீதம் மிகவும் குறைவாக இருக்கின்றது இலங்கையில். அது மாத்திரமல்லாது அந்த தடுத்து வைத்தல் வரி, withholding tax on interest income, அதாவது நமது நிலையான வைப்பு சேமிப்பு வைப்புகளுக்கு கிடைக்கின்ற வட்டி வருமானத்தில் வருகின்ற வட்டி வருமானத்திற்கு பத்து வீதம் தடுத்து வைத்தல் அறவிடப்படுகின்றது. ஆகவே எமக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வட்டி வருமானம் மிகவும் குறைவாக, வட்டியும் குறைவாக இருக்கின்றது. ஆகவே இந்த வரியை கழித்த பின் வரப்போகின்ற தேறிய வட்டி வருமானமும் குறைவாக போகின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் அதே நேரம் வாழ்க்கை செலவும் கூடிக்கொண்டு போகின்றது. ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது என்று நான் கருதுகின்றேன். அது மாத்திரமல்லாது நாங்கள் வந்து தங்கத்தில் முதலீடு செய்வதன் மூலமாக நாங்கள் மிகவும் தேவையான சந்தர்ப்பத்தில் நாம் அதை காசாக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. இன்னும் வருங்காலத்தில் இலங்கை நிச்சயமாக அந்த அதாவது டிஜிட்டல் தங்க சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டிய நிலைமையில் இருக்கின்றார்கள். என்று சொன்னால் பல நாடுகள் அந்த டிஜிட்டல் தங்க சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். ஆகவே இலங்கையிலும் அந்த டிஜிட்டல் சேமிப்பு முறை வரும் பொழுது, அதாவது சிறிய தொகைக்கு கூட நாங்கள் தங்கத்தினை வேண்டக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதாவது அதாவது உதாரணமாக நாங்கள் ஒரு பவுன் அரை பவுன் என்று இல்லாமல் நாங்கள் அவுன்ஸ், அதாவது எமது கைக்கு கிடைக்க கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து கூட உதாரணமாக பத்தாயிரத்துக்கு கூட நாங்கள் டிஜிட்டல் இடிஎஃப் என்று சொல்லுவோம், அதில் முதலீடு செய்யக்கூடிய தன்மை இருக்கின்றது. ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில் தங்கத்தில் முதலீடு செய்தவர்கள் வந்து அதிகரிகமாக அதிகமாக இருக்க போன்றது. ஆகவே கேள்வியானது, தங்கத்திற்கான கேள்வி நிச்சயமாக வருங்காலத்தில் பல முனைகளில் அதிகரிக்க போகின்றது. ஆகவே கேள்வி, தங்கத்திற்கான கேள்வி கூடும் பொழுது நிச்சயமாக தங்கத்தின் அதாவது சப்ளை நிரம்பல், அதாவது தங்கத்துக்குரிய வளங்கள் வந்து பெரிதாக இல்லை. ஏனென்று சொன்னால் உலகளாவிய ரீதியில் தங்கமானது அருகி, அதாவது தங்கத்தின் இருப்பு வந்து குறைந்து வருகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் டிமாண்ட், அதாவது கேள்வி கூடும் பொழுது நிச்சயமாக தங்கத்தின் விலை அதிகரிக்கப் போகின்றது. அது மாத்திரமல்லாது பல நாடுகளின் மத்திய வங்கி இந்த உலக பொருளாதார மந்த நிலைமை மற்றும் அவர்களுடைய யுத்தம் போன்ற பல காரணிகளால் அந்த தங்கத்தை ஒரு சிறந்த சேமிப்பு சாதனமாக ஒவ்வொரு அந்தந்த நாட்டு மத்திய வங்கி தமது கையில் உள்ள பணத்தினை தங்கத்தில் முதலீடு செய்கின்றது. ஆகவே என்று சொன்னால் தங்கத்தில் முதலீடு செய்வது தங்கமானது ஒரு காமன் இன்வெஸ்ட்மெண்ட் முறையாக காணப்படுகின்றது. அதாவது எந்த நாட்டிலும் எந்த இடத்திலும் தங்கத்தினை மாற்றக்கூ மாற்றி அந்த நாட்டினை மீண்டும் கட்டியெழுப்பக்கூடிய தன்மை இருப்பதனால் பல நாடுகளின் மத்திய வங்கி பெருந்தொகையான தங்கத்தில் முதலீடு செய்கின்றது. உதாரணமாக நாம் பார்த்திருப்போம், சைனா இப்பொழுது தங்கத்தை வேண்டிக் கொண்டிருக்கிறது, இந்தியா தங்கத்தினை இந்தியா அரசாங்கம் தங்கத்தினை வேண்டிக் கொண்டிருக்கிறது. ஆகவே மத்திய வங்கி தம்மை பாதுகாத்துக் கொள்கிறார். அந்தந்த நாடு அந்த நாடுகளுடைய நாணயத்தினை ஸ்திரமாக நிலைத்து வைத்திருக்க தங்கத்தில் முதலீடு செய்வதன் வாயிலாகத்தான் அதை சொல்லுவோம் ஹெஜிங் என்று சொல்லுவோம். அதாவது ஒரே கூடையில் தமது மூ இன்வெஸ்ட்மெண்டை போடாமல் பல முனைகளில் தான் இதை சொல்லுவது ஹெஜிங் என்று. அந்த முறையில் பார்க்கும் பொழுது கூட தங்கமானது, தங்கத்தினுடைய டிமாண்ட் கேள்வியானது கூடிக்கொண்டு தான் போக போகின்றது. ஆகவே நான் மக்களையும் அதாவது நேரரை கேட்டுக்கொள்கின்றேன், நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்யுங்கள். அதாவது உடனடியாக வர முடியாவிட்டாலும் உங்கள் கையில் இருக்கின்ற ஒரு பணத்தில் அரைவாசி, அதாவது நூறில் ஐம்பது வீதத்தை முதலீடு தங்கத்துக்கு இந்த முறையில் நீங்கள் செய்து வாருங்கள். ஒரு ரெண்டு மூன்று வருஷத்துக்கு பிறகு அந்த நீங்கள் செய்த முதலீடு பெருந்தொகையாக இருக்கும். அதன் பின்பாடு நீங்கள் உங்களுக்கு தேவையான வீடோ அல்லது உங்களுடைய தேவையான திருமண செலவுகள் போன்றவற்றை ஈடு செய்யக்கூடிய தன்மை இருக்க போகின்றது. ஆகவே நாம் இந்த சாதகமான நிலைமையை நாம் எமக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வதைத்தான் இதன் இதன் மூலமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே நீங்களும் வளம் பெற்று ஒவ்வொரு வீட்டிலும் தங்கம் சேமிப்பாக இருந்தால் அது இலங்கை நாட்டுக்கும் மிகவும் முக்கியமாக இருக்க போகிறது. ஆகவே இந்த வகையில்தான் அதாவது நாம் செய்ய வேண்டும் என்னவென்றால், நாடு என்ன எமக்கு செய்தது என்பதை விட நாம் நாட்டுக்காக செய்யக்கூடிய ஒரு சேவையாக கூட இந்த தங்க சேமிப்பை நான் கருதுகின்றேன். ஆகவே இந்த யூடியூப் நேர்காணல் மூலமாக நான் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகின்றேன். நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் வருங்காலத்தில் பெரும் வெற்றியாளராகவும் உங்களுடைய நோக்கங்கள் குறிக்கோள்கள் யாவும் நிச்சயமாக கைகூடும். ஆகவே மண்ணிலும் பொன்னிலும் முதலீடு செய்வது நிச்சயம் வெற்றியளிக்கும். அந்த வகையில் இப்பொழுது தங்கத்தில் முதலீடு செய்வது வெற்றி மேல் வெற்றி அளிக்கும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் தங்கத்தில் முதலீடு செய்ய தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அருமையான சந்தர்ப்பத்தை வழங்கிய எங்கள் அன்பு ரிலா அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் ஏஜிஎஸ் சுவாமிநாதன் சர்மா, வரி மற்றும் பட்டய கணக்காளர். நன்றி, வணக்கம்.